வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம லட்சுமியை தவற விட்டுட்டோம். நம்ம கிட்ட இருந்து தப்பி போயிட்டா, அந்த கஜேந்திரன்ட்ட இருந்து காப்பாற்றணும். ஆனால் நம்ம கண்ணில் படாமல் ஏன் லட்சுமி இப்படி போறாளோ தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமியை தவற விட்ட திரு வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் நம்ம வீட்டில் வந்து திவ்யா திருக்கிட்ட வந்து நம்ம லட்சுமியை வந்து கூட்டி கொண்டு, இந்த பாரு உன்னை நம்பிதான் இந்த வீட்டில் விட்டுட்டு போறேன் மகாவை, இவ வந்து இந்த வீட்டை விட்டு போக பார்த்துட்டா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம திரு வந்து லட்சுமியே வந்து நம்ம தவற விட்டுட்டோம், இப்போ மகாவரை இந்த வீட்டை விட்டு போகணும்னு பார்த்தாளா அப்படின்னு வந்து மகாவை ஏறெடுத்து பார்க்குறாங்க. ஒரு கட்டத்துல தான் மனைவி லட்சுமி தான் மகாவா இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சு நம்ம மகாவை கெட்டி பிடிக்கிறாங்க. அதிர்ச்சியில வந்து நம்ம திவ்யா வந்து பாக்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவா நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே செம்ம அதிரடியான பரபரப்பு தான். கஜேந்திரனை வேட்டையாடிக்கிட்டு நம்ம திரு வந்து திரும்பி பார்த்தா அங்க லட்சுமி வந்து இல்ல. லட்சுமி இப்பவும் பேக்க தூக்கிட்டு எஸ்கேப் ஆகிட்டா. இப்படிப்பட்ட கஜேந்திரன் மாதிரிப்பட்ட முதலைகள் வாயை விரிச்சு காவல் இருக்க நேரம் இவ வந்து எதுக்காக இன்னும் கண்ணாம்பூச்சி ஆட்டத்தை ஆடிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியலையே. இப்போ அவளை மறுபடியும் நான் தவற விட்டுட்டேன். யா லட்சுமி என்ன கல்ல இருந்து தப்பி தப்பி இப்படி வந்து என்ன வந்து பைத்தியம் பிடிக்கிற மாதிரி நீ ஆக்குற அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து அலறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம கஜேந்திரன் இன்னும் திரும்ப வருவான், லட்சுமிக்கு அவனால ஆபத்து இருக்கு அப்படி தெரிஞ்சும் ஏன் இவ இப்படி வந்து இருக்காளோ தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஏகப்பட்ட கவலையோட நம்ம திரு வந்து வீட்டுக்கு போறாங்க. இந்த சைடு நம்ம திவ்யா வந்திருக்காளா வீட்டுக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா மகா நீ வா, இப்போ திரு வந்தாச்சு, நான் வந்து உன்னை அவர்கிட்ட வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. என்னக்கா சொல்ல வேண்டியது இருக்கு, இருக்கட்டும்க்கா அப்படின்னு வந்து சொல்லாங்க. இல்ல இல்ல நான் சொல்லுறேன் நீ வா அப்படின்னு வந்து நம்ம மகாவோட கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம திருக்கிட்ட வராங்க. திருக்கிட்ட வந்த உடனே நம்ம திரு வந்து என்ன அப்படின்னு வந்து பாக்குறாங்க. நான் தன்னோட லட்சுமி இவ எப்படி இங்க அப்படின்னு வந்து அதிர்ச்சியில இருக்க நேரமா என்ன பாக்குற திரு, மகா நம்மளெல்லாம் விட்டுக்கிட்டு அவ போயிடலாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்து இன்னைக்கு பேக்கும் கையுமா வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டு இருந்தவளை நான் வந்து கையும் களவுமா வந்து பிடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லு நேரம் என்ன அப்போ இவளை வந்து இங்க மறு கூட்டிட்டு வந்தது நீதானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு வந்து சாக்கிங்காவே நிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா தன்னோட லட்சுமி தான் வந்து மகாவாட்டு இருந்திருக்கா. அப்போ அவ இந்த வீட்டை விட்டு போகணும்னா அவ என்ன பார்த்து எனக்கு எந்த இடைஞ்சல் எனக்கும் இந்த விதியாக்கம் வாழ்க்கையில இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு காரணத்துக்கு தான் இங்க இருந்து போயிருக்கா, இப்ப நல்லாவே புரியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திரு உணர்றாங்க. ஒரு கட்டத்துல thanks Divya அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம மகாவை வந்து கெட்டி பிடிக்கிறாங்க. அடடா என்ன இது, இவர் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி வந்து தட்டி விடுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா, என்ன திரு நீ மகாவை போய் இப்படி பண்ணுற அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், சாரி இவளை வந்து எங்க தவற விட்டுருவோமோ அப்படின்னு தான் வந்து ப இப்போ இவெல்லாம் பார்த்த சந்தோஷத்துலதான் என்ன சந்தோஷம் வேண்டியது இருக்கு, எதுக்காக நீ மகா கிட்ட இப்படி நடந்துகிட்டு திரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொஸ்டினை போடுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா சாரி அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இந்த மகாவை பத்திரமா பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, நான் இவளை என் தங்கச்சியா தான் பாக்குறேன், இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், நான் நல்லா பாத்துக்கிடுவேன் மகளை, நீ இங்க வந்து மகாவை சேர்த்ததே எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம், எங்க அம்மாவை இவ அவ்வளவு தூரம் வந்து கவனிச்சிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு வந்து நம்ம திரு வந்து மாத்துறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம லட்சுமிக்கு அடடா இவர் வந்து திவ்யாக்கா முன்னாடி என்னை இப்படி கட்டி பிடிச்சிட்டாரே, இவர் என்ன பண்ற, இவருக்கு இதுல இருந்து தப்பதுக்கு தான் நான் இங்க இருந்து எஸ்கேப் ஆகி வந்து போனேன், இப்ப மறுபடியும் திவ்யாக்காவே என்னை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க, காஞ்சனமாவுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பதறி போறாங்க. இந்த பாருமகா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் நான் கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்துருவேன், வந்த பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து சந்தோஷமா இருக்கலாம், நீ அது வரைக்கும் இங்க இரு, உனக்கு இப்ப மொபைல் இருக்குல்ல, என்கிட்ட எப்பெல்லாம் பேசணும்னு தோணுதோ, இந்த வீட்டுல யாராவது உன்கிட்ட ஏதாவது சொன்னாங்கன்னா நீ உடனே எனக்கு கால் பண்ணி சொல்லிடு, நான் இருக்கேன் மகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திவ்யா சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. நம்ம திவ்யா நம்ம திரு ஒரு இறுக்கமான ஒரு முடிவை வந்து எடுக்க தயாரா இருக்கிறாங்க. லட்சுமியை பிரிஞ்சு என்னால இருக்க முடியல, இப்ப கூட இங்க இருந்து அவ மகாவாட்டு தான் இங்க நம்ம வீட்டுல இருந்தது அவாதான்னு இப்ப வந்து தெரியுது. ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இவன் நம்ம கிட்டே வந்து இருந்திருக்கா, ஆனா நம்மளுக்கு தான் இவளை பார்க்க முடியல, இவன் நம்மளை பா நம்ம பார்வையில இருந்து தப்பியே கண்ணாமூச்சி விளையாடி தான் இந்த வீட்டுல இருந்திருக்கா அப்படின்னு வந்து நல்லாவே உணர்ந்துக்கிட்டாங்க நம்ம திரு. ஒரு கட்டத்துல வந்து நம்ம லட்சுமியை கூட்டு, இந்த பாரு நான் வந்து நம்ம ரெண்டு வாரத்துக்கும் நடந்த கல்யாணத்தை வீட்டுல இருக்க எல்லாத்துக்கிட்டையும் வந்து சொல்லலான்னு நினைக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம இது மகா வந்து சொல்றாங்க, அடடா வேண்டாம், என்ன இப்ப காரியம் நீங்க பண்ண போறீங்க, திவ்யாக்காவோட சந்தோஷம் அவங்க உங்களை உயிருக்கு உயிரா நினைச்சிட்டு இருக்காங்க, அப்படி இருக்க நேரம் நீங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படின்னு வந்து சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, அது சரிப்படாது, இந்த ஒட்டுமொத்த குடும்பமோ ரெண்டு குடும்பமோ காஞ்சனாமா குடும்பமோ உங்க குடும்பமோ ஒண்ணு சேரும் அப்படின்னு வந்து நம்பிக்கையெல்லாம் நான் தாத்தா பாட்டி முகத்துல சந்தோஷம் தெரியுது, அந்த சந்தோஷத்தை நீங்க அடியோடி அழிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்களா? திவ்யாக்கா மாதிரி நான் ஒரு நல்லவங்களை பார்த்ததே கிடையாது, அப்படி இருக்கவங்களுக்கு என்னால துரோகமும் பண்ண முடியாது, நீங்க வந்து கண்டிப்பா நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆன விஷயத்த யாருக்கிட்டே சொல்லாருங்க. என்ன லட்சுமி சொல்றியா, தப்பு மேல தப்பு பண்ணி நான் அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு தப்பு பண்ணி அப்படி ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கைய நான் வந்து அழிக்கணும் அப்படின்னு வந்து நீ நினைக்கிறியா? என்னை பொறுத்தவரையில இப்போதைக்கு நீ தான் மனைவி, திவ்யா வந்து அவளுக்கு ஒரு வாழ்க்கை, புது வாழ்க்கை, நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம், நான் அவளை உயிருக்கு உயிரா லவ் பண்ணது உண்மைதான், ஆனா இக்கட்டான ஒரு நிலைமையில கஜேந்திரன்ட்ட இருந்து காப்பாத்த உன் கழுத்துல தாலி கெட்டனோ அப்பவே வந்து உன் நினைப்பாதான் இருக்கு லட்சுமி, நான் எங்க போனாலும் நீ வந்து என்னட்ட இருந்து தப்பி தப்பி நீ வாழ்ந்திருக்க, எங்க உன்னை காணல, நீ எங்க கஷ்டப்படுறியோ அப்படின்னு வந்து நினைச்சு துடிச்சேன். ஆனா இப்ப சொல்றேன், நான் நிம்மதியா இருக்கேன். திவ்யா தான் என் நிம்மதியை மீட்டு தந்திருக்கா. உன்னை இப்ப கூட நீ இங்க இருந்து தப்பி போன உன்னை மீட்டு இங்க கொண்டு வந்தது திவ்யா தான். அந்த வகையில திவ்யாவுக்கு ரொம்ப நன்றி. ஆனா சுத்தி சுத்தி இந்த பிரபஞ்சத்துல நீ இங்க இருந்து தப்பி தப்பி ஓட ஓட ஏதோ ஒரு சக்தி உன்னை இங்க இழுத்து கொண்டு வருது இல்ல, அதை நீனே உணரால. அப்படி இருக்க நேரம் சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் எஃப்எம்ல எப்படி வந்து அந்த ஒரு பா பாட்டு வந்து கேட்டு ரெண்டு பேருமே சேம் டைம் எப்படி கேட்க முடியும்? அது எல்லாமே ஒரு பிரபஞ்சத்தின் சக்தி தான், புரிஞ்சுதா? அதுல இருந்தே நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி, நம்மளே பிரிக்க முடியாது. இது ஏன் உனக்கு புரியல லட்சுமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்க நேரம் நம்ம திவ்யாவை வந்து திவ்யாக்கா வந்து எவ்வளவு நன்மை செய்திருக்காங்க, அதெல்லாம் விட்டுக்கிட்டு இந்த ம இவர் வந்து நான் இப்பதான் இப்போ லட்சுமி தான் என் மனைவி அப்படின்னு வந்து இங்க இருக்கவங்ககிட்ட எல்லாம் சொன்னா எப்படி ஏத்துக்கிடுவாங்க? அதோட பார்த்தோம்னா நம்ம காஞ்சனமா இந்த விஷயத்த மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அடடா இவருக்கு என்ன வந்து போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நான் இந்த வீட்டுல இருக்கணும்னா கண்டிப்பா நீங்க உண்மையை சொல்லக்கூடாது, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆன உண்மையை மறைச்சுதான் தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திருகிட்ட வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல சரி, அப்ப நீ இந்த வீட்டை விட்டு கண்ணாமூச்சி ஆடி எங்கேயும் போக மாட்டேன், என் கண்ணுல படாம தப்பணும் அப்படின்னு வந்து தவறான முடிவை நீ எடுக்க மாட்டேன்னு சொல்லு, எனக்கு சத்தியம் பண்ணு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வாங்கி சத்தியத்தை வாங்கிக்கிறாங்க நம்ம திரு. எப்படியோ இனி வந்து மகா இந்த வீட்டை விட்டு போக மாட்டா. அவட்ட வந்து சொல்லியாச்சு, நான் வந்து திவ்யா கிட்ட இந்த உண்மையை சொல்லாம இருக்கணும்னா கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு போக கூடாது அப்படின்னு வந்து நான் சொன்னனால அவ என் பேச்சை கேட்பா. அது வரைக்கும் நல்லதுதான். இல்லாட்டா அந்த கஜேந்திரன் எப்படியோ நம்மகிட்ட அடிய வாங்கின சூட்டோட மறுபடியும் மகாவை கடத்தணும்னு வந்து ட்ரை பண்ணுவான். இங்க இருந்த மகா வந்து இங்க இருக்கிறது தான் வந்து அவளுக்கு சேஃப். எப்படியோ நான் வந்து இனி நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திரு வந்து ஃபீல் பண்றாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா கடவுளை இக்கட்டான ஒரு நிலைமையில என்ன சிக்க வச்சுட்டியே அப்படின்னு வந்து மகா வந்து நினைக்கிறாங்க. வணக்கம்.